Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான பால் கடம்பு ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வீட்டில் அரை லிட்டர் பால் இருந்துச்சுன்னா போதும், டக்குன்னு இதை செஞ்சு கொடுத்தா அசத்தலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அது செய்ய நான் இன்றைக்கி அரை லிட்டர் அளவுக்கு நல்லா திக்கான பால் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி பாக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன். இப்போ பால் நல்லா கொதிக்கட்டும். பால் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, கட்டி எதுவும் இல்லாமல். இப்போ பாருங்கள், கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது கூடவே ஒரு பத்து கிராம் அளவுக்கு கடல் பாசி எடுத்து வச்சிருக்கேன். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியோடய சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை கொதிக்க வைங்க. கடல் பாசி கரையிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ இது கரையட்டும். நல்லா அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கடல் பாசி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடி சேர்க்குறப்ப நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதிச்சு நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை ஒரு ட்ரே இல்லைன்னா ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இதை நம்ம வடிகட்டிட்டும் செய்யலாம், இல்லை வடிகட்டாமலும் அப்படியேவும் செய்யலாம். நான் இன்றைக்கி வடிகட்டிட்டு தான் செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்கள், வடிகட்டியாச்சு. இதே இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஒரு மணி நேரம் செட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா செட் ஆனதுக்கப்புறம் இது குட்டி குட்டியாக பீஸ் போட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா வாயில் வச்சதும் வெண்ணெய் மாதிரி கரைஞ்சி போகும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த பால் கடம்பு. இந்த பால் கடம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.